ஹமாஸ் பிடியில் இருக்கும் இஸ்ரேலிய பிணைக் கைதிகளை விடுவிக்க போர் நிறுத்தத்தை அமல்படுத்த வேண்டும் என உள்நாட்டிலேயே அழுத்தம் அதிகரித்து வரும் நிலையில் gazaவை முழுவதுமாக ராணுவ கட்டுப்பாட்டில் கொண்டுவர israel பிரதமர் Netanyahu திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. gazaவின் ஒட்டுமொத்த பகுதிக்கும் ராணுவத்தை அனுப்பி மொத்த நிலப்பரப்பையும் தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்கு பெஞ்சமின் Netanyahu திட்டமிட்டுள்ளதாகவும் இதற்கான ஒப்புதலை பெற விரைவில் அமைச்சரவை கூட்டத்தை Netanyahu கூட்ட உள்ளதாகவும் இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பிணைக் கைதிகளின் பாதுகாப்பு குறித்து கவலைப்படாமல் ராணுவ நடவடிக்கையை தீவிரப்படுத்துவதற்கு israel பாதுகாப்பு படையின் தலைமை தளபதியை எதிர்ப்பு தெரிவித்ததாக கூறப்படுகிறது. தனது திட்டத்திற்கு தடையாக இருப்பது யாராக இருந்தாலும் அவர்களை பதவியில் இருந்து நீக்கிவிட்டு gazaவை தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்கான ராணுவ நடவடிக்கையை Netanyahu தீவிரப்படுத்துவார் என மூத்த அதிகாரிகளை மேற்கோள் காட்டி இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தற்போது வரை இஸ்ரேலிய ராணுவத்தின் கட்டுப்பாட்டில் gazaவின் எழுபத்தைந்து சதவீத நிலப்பரப்பு உள்ளதாக தெரிகிறது. Netanyahuவின் புதிய திட்டத்தின் கீழ் நூறு சதவிகித நிலப்பரப்பும் israel ராணுவத்தின் கட்டுப்பாட்டிற்குள் வரும். இதனால் லட்சக்கணக்கான மக்களின் வாழ்க்கையும் மனிதாபிமான அமைப்புகளின் எதிர்காலமும் பேரழிவை சந்திக்க நேரிடும் என குரல்கள் எழுந்துள்ளன.